Hi hello, welcome to my channel. நான் உங்கள் SL Thagadur Tamilachi. நம்ம வாழ்க்கையில் தடையாக இருக்க போகிறதுக்கு நம்ம தான் காரணமாக இருக்கோம் அப்படின்ற கதையில் மூன்று கதைகள், மூன்று அதாவது காரணங்களை சொல்லியிருந்தேன். இரண்டு காரணங்கள் என்ன அப்படின்றத நான் சொல்லிட்டேன். கடைசி காரணம் என்ன அப்படின்னா, சின்ன பிரச்சனை தானே, சின்ன பிரச்சனை தானே அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பிரச்சனைகளையும் தன் தலையில் மேல் ஏற்றிக்கொள்வது. நம்ம என்னதான் வந்து சின்ன பிரச்சனை சின்ன பிரச்சனை சின்ன பிரச்சனை அப்படின்னாலும், அதாவது ஒரு பொருள் ஒரு வண்டியில் இவ்வளோதான் பொருள் ஏற்ற முடியும் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குது. அதை விட்டுட்டு இப்போ 100 கிலோ ஏற்ற வேண்டிய இடத்துல சின்னது தானே சின்னது தானே அப்படின்னு சொல்லிட்டு 125 கிலோ ஏற்றுனோம்னா என்ன ஆகும்? வண்டி கண்டிப்பாக வண்டிக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வரும் இல்லைங்களா? அந்த மாதிரி தான் எல்லா பிரச்சனைகளையும் சின்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு ஏற்றுக்கிறத விட அதில் எவ்வளோ தன்மை இருக்குது அப்படின்றத ஆராய்ஞ்சி அதை கொண்டு போகணும். அது சரியாக உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா ஒரு கதை மூலமாக சொன்னால் உங்களுக்கு இன்னும் ஈஸியாக புரியும் இல்லைங்களா? வாங்க அதுக்கான கதையை பார்க்கலாம். ஒரு ஊரில் ஒரு மாட்டு வண்டி ஓட்டுறவர் இருக்கார். அவர் என்ன பண்ணுறாருன்னா, ஊரில் விளையிற பொருட்களை எல்லாம் சந்தைக்கு கொண்டு போய் விற்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க நேரடியாக வந்து சந்தைக்கு போக முடியாத ஒரு நிலையில் இருக்கும்போது அவங்கக்கிட்ட இருக்கிற எல்லா பொருட்களையும் வாங்கி சந்தைக்கு கொண்டு போய் விற்கிறது தான் இவரோட வேலை. ஆனால் ரொம்ப கணக்கச்சிதமாக நாளைக்கு என்ன வண்டியில் என்னென்ன ஏற்றணும் அப்படின்றது வந்து ரொம்ப பொறுமையாக உட்காந்து யோசித்து அதுக்கு தேவையான பட்டியலையும் தயாரித்து கொண்டு போய் செய்வாராம். நம்மளுக்கெல்லாம் வந்து இது ரொம்ப சாதாரண வேலையாக இருக்கலாம், ஆனால் அவருக்கு வந்து இது ரொம்ப பெரிய வேலை. அது மட்டும் கிடையாது, ரொம்பவும் ரொம்ப சின்சியராக செய்கிற வேலை இந்த வேலை. ஒரு நாள் கூட விடுப்பெடுக்க மாட்டார். எந்த பிரச்சனை வந்தாலும் அந்த வேலையை மட்டும் செய்யாமல் இறுதி வரைக்கும் இருந்ததே கிடையாது. அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு நாள் காலில் அடிபட்டுருது, அவரால் வண்டி ஓட்ட முடியல. ஆனால் அவரை கண்டிப்பாக அந்த பொருட்களை வாங்கி சந்தைக்கு கொண்டு போய் விற்கணும், வேறு வழி இல்லை. என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது என்ன பண்ணுறாருன்னா, அவரோட மகனுக்கு வந்து இதில் வந்து போதிய அளவுக்கு வந்து அவருக்கு அனுபவம் இல்லாமல் இருந்தாலும் சந்தைக்கு போகும்போது அவருக்கு பொருட்களை ஏற்றி இறக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நிறையவே ஹெல்ப் பண்ணிகிட்ருப்பார் அவரோட பையன். அதனால் சரி அவருக்கு என்னென்ன பொருட்கள் யார் யார்கிட்ட வாங்கணும் அப்படின்றத ஒரு லிஸ்ட்டை கொடுத்து இந்த பொருட்களை எல்லாம் இந்த மாட்டு வண்டியில் கொண்டு போய் சந்தைக்கு கண்டிப்பாக விற்றுட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி அனுப்புகிறாரு. இவரோட பையன் என்ன பண்ணுறான், அவர் அப்பா கொடுத்த லிஸ்ட்டு எல்லாத்தையுமே வாங்கிக்கிட்டு யார் யார் வீட்டில் என்னென்ன கொண்டு போகணும் அப்படின்றதையும் சேர்க்குறான். போகும்போது ரெண்டு பேர் வந்து இன்னும் எக்ஸ்ட்ரா வேலையை கொடுக்குறாங்க. என்ன அப்படின்னா, ஒருத்தர் வந்து ஏற்கனவே சொன்ன பொருளை விட ஒரு பஞ்சு மூட்டைகளை கொஞ்சம் கொண்டு போகணும் அப்படின்னு சொல்கிறாரு. இன்னொருத்தர் என்ன பண்ணுறாருன்னா அவர் கொடுத்த பொருட்கள் இல்லாமல் மயில் இறகையும் கொண்டு போகணும் அப்படின்னு சொல்கிறாரு. அவர் என்ன நினைக்கிறாரு, இந்த வண்டி ஓட்டுறவர் மயில் இறகு போய் எவ்வளோ வெயிட் வந்துடும், பஞ்சு போய் எவ்வளோ வெயிட் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சரின்னு சொல்லிட்டு வண்டியில் ஏற்றிக்கிறாரு. ஏற்றிக்கிட்டு கொஞ்சம் தூரம் கூட போகலை, வண்டியோட அச்சாணி முறிஞ்சு போயிடுது இல்லைங்களா? அவருக்கு ஒரே குழப்பம். ஆனால் சரியான நேரத்துக்கு அந்த வண்டியை சந்தைக்கு கொண்டு போக முடியாமல் இருந்ததுனால பொருட்கள் எல்லாம் வீணாக போச்சு. அது மட்டும் கிடையாது, சரியான பொருளை வந்து சரியான இடத்துல சேர்க்காததுனால நிறைய நஷ்டமும் வந்துச்சு. அதனால் அந்த வண்டியில் ஏற்றி கொண்டு போக கொடுத்த எல்லா பொருளும் வீணாதனால அங்கேருந்தவங்க எல்லாருமே அவரை திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. இவரால் எனக்கு இவ்வளோ நஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கஷ்டப்படவும் ஆரம்பிச்சிடுறாங்க. இது என்ன பண்ணுறது, எப்படி சரி கட்டுறது? அப்பா இவ்வளோ வருஷமாக செய்கிறாரு, ஆனால் இது வரைக்கும் இந்த மாதிரி தவறு நடந்ததே இல்லை. நான் தான் இப்போ தான் முதல் முறை கொண்டு போகிறேன், ஏன் என்னால் முடியல, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. உடனே அவங்க அப்பா கிட்ட போய், அப்பா நான் ஒரு கேள்வி கேட்குறேன், தயவு செஞ்சு இதுக்கான விடையை மட்டும் எனக்கு சொல்லுங்கள். இது வரைக்கும் நீங்கள் எவ்வளவோ பொருளை கொண்டு போயிருக்கீங்க, இது வரைக்கும் இந்த மாதிரி எந்த தடங்களும் ஏற்பட்டதே கிடையாது. ஆனால் முத முறை நான் கொண்டு போகிறேன், ஏன் எனக்கு இந்த தடங்கள், ஏன் என்னால் கொண்டு போக முடியல, நான் என்ன தவறு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. உடனே அவர் அப்பா வந்து சொல்கிறாரு, நான் கொடுத்த லிஸ்ட்டு மட்டும் தானே வாங்கினேன், நான் சொன்ன பொருட்களை மட்டும்தானே ஏற்றுனேன், அதிகமாக எதுவும் பொருள் ஏற்றிறீங்களே அப்படின்னு கேட்குறாரு. நீங்கள் சொன்னது தான்ப்பா ஏற்றுனேன், ஆனால் ஒரு 2 இடத்துல மட்டும் பஞ்சு மூட்டைகளை கொஞ்சமும் மயிலிறகு கொஞ்சமும் கொடுத்தாங்க, அதை போய் எவ்வளோ வெயிட் வந்துட போகுது அப்படின்னு நான் ஏற்றிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். நான் என்ன சொன்னேன், இது கொடுக்கும்போதே இதில் இருக்கிறவங்களது எவ்வளோ பொருளோ அதை மட்டும் ஏற்றணும், அதுக்கு மேலே ஏற்றக்கூடாதுன்னு தானே சொல்லி அனுப்புனேன், நீ ஏன் ஏற்றுன? அப்பா பஞ்சு மூட்டையும் மயிலிறகும் போய் எவ்வளோப்பா வெயிட் வந்துட போகுது அப்படின்னு சொல்கிறான். உடனே அவர் வந்து ஒரு பஞ்சையை வந்து கையில் எடுக்கும்போது வெயிட் இல்லை தான், அதே மூட்டையை கட்டும்போது அதுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட வெயிட் வரும் இல்லையா? மயிலிறகும் அதே மாதிரி தான். மயிலிறகு ஒன்றோ இரண்டோ இருக்கும்போது அது பெருசாக வெயிட் தெரியாது, அது மூட்டையை கட்டும்போது வெயிட் வரும் இல்லையா? நான் அப்போவே சொன்னேன், இந்த வண்டி இவ்வளோ வெயிட்டு தான் தாங்கும், அதை விட்டுட்டு வண்டி தாங்கிறதுக்கு அதுக்கு மனசு கிடையாது. உன் மனசுக்கு வேணா கொஞ்சம் தானே ஏற்றிக்கலாம் அப்படின்னு உன் மனசுக்கு வேணும்னா அது தெம்பு இருக்கலாம், ஆனால் வண்டிக்கு அது எவ்வளோ தாங்குமோ அது மட்டும்தான் தாங்க முடியும். அதை விட்டுட்டு நீ அதை விட 1 கிலோ கூட குறைய வச்சாலும் கண்டிப்பாக வண்டியோட அச்சாணி முறிஞ்சு போயிடும். நான் அதுக்காக தான் இந்த பட்டியல் நான் முன்னாடியே எப்போ சந்தைக்கு போகிறதா இருந்தாலும் முன்ன நாளே யார் யார்கிட்ட எவ்வளோ பொருள் இருக்குது, எவ்வளோ வெயிட் இருக்குது அப்படின்றத நான் பட்டியல் போட்டு அந்த பட்டியல் படி தான் இது வரைக்கும் நான் கொண்டு போயிருக்கேன்.
அப்படி கொண்டு போனதுனால தான் என்னை சரியான நேரத்துக்கும் சரியான இடத்துக்கும் கொண்டு போக முடிஞ்சது. நான் உன்ன மாதிரி ஒரு கொஞ்சம் தானே அப்படின்னு சொல்லிட்டு வேறு ஏதாவது பொருள் ஏற்றி இருந்தேன் அப்படின்னா நானும் உன்ன மாதிரி நஷ்டப்பட்டு தான் கஷ்டப்பட்டு உட்காந்துருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அப்போ தான் அவனோட மகனுக்கு தன்னோட தவறு புரியுது. இந்த மாதிரி தான் நம்ம வாழ்க்கையில் பெரிய பெரிய பிரச்சனைகள் எல்லாம் பார்த்து பரவாயில்லப்பா சமாளிச்சுக்கலாம் அப்படின்ற தெம்பு இருந்தாலும் சின்ன சின்ன பிரச்சனைகளை பார்த்து பயப்படுறவங்களும் உண்டு. அது மட்டும் கிடையாது, சின்ன பிரச்சனைகள் தானே பார்த்துக்கலாம், இல்லை சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் மன உழைப்போடு ஏற்றுப்பாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் கூட உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கு தடையாக அமையும் அப்படின்றது இந்த கதையில் ரொம்ப நல்லாவே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கும் இந்த மாதிரி ஒரு வாழ்க்கையில் முன்னேற மூன்று தடையான காரணங்கள் இருக்குது. என்னென்னா, முதல் கதையில் சொன்னது வந்து படிப்பையோ இல்லை பிறர் சொல்லும் அனுபவத்தையோ கொண்டு எதையுமே ஆராயாமல் செயல்பட்டால் கண்டிப்பாக நம்ம வாழ்க்கைக்கு தடையாக அமையும். சரிங்களா? இரண்டாவது என்ன, நம்ம வந்து எத்தனை முறை யாரையும் குறைவாக மதிப்பிடாமல் செய்கிறது எல்லாமே நம்ம கூட இருக்கிறவங்களே குறைவாக மதிப்பிடுறது. அப்படியும் இல்லைன்னா நம்ம யாரோட மதிப்பையும் சரியாக கணக்கிடாமல் அந்த வேலையை செய்கிறது. இந்த மாதிரி செய்யும் போதும் உங்கள் வாழ்க்கையில் தடங்கள் ஏற்படும், தடைகள் ஏற்படும். மூன்றாவது, சிறு பிரச்சனைகள் தானே அப்படின்னு சொல்லிட்டு சிறு சிறு பிரச்சனைகள் நம்ம மண்டைக்குள்ளே ஏற்றிக்கிட்டோம் அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக தடைகள் ஏற்படும். இந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையில் இந்த மூன்று பிரச்சனைகளையும் கண்டிப்பாக கடந்து வந்திருப்பீங்க. நீங்கள் எந்த மாதிரி பிரச்சனைகளை கடந்து வந்தீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? இதுக்கப்புறமாவது இந்த மூன்று தவறையும் நம்ம செய்யாமல் நம்ம வாழ்க்கையை எப்படி முன்னேறணும் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கையில் வெற்றிகரமாக கொண்டு போகணும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு இந்த கதையை நான் முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.